கிரிகள் இருக்கிறத பார்க்கிறோம். ஏசப்பா நீர் தான் உதவி செய்து உன்னோட வார்த்தையானது வந்துட்டு வெறுமையாக திரும்பாதென்று பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர் தான் உதவி செய்யணும், உதவி செய்யணும் ஆண்டவரே. இந்த ஜூன் மீட்டிங்கில் அநேகர் சகோதர சகோதரிகளை எழுப்பி நீ பலப்படுத்தி வர்றதுக்காக சோத்திரம். வாரந்தோறும் மாதந்தோறும் ஒவ்வொரு நாளும் உன்னோட பிள்ளைகள் விலையேறப்பட்ட வார்த்தைகளை கொடுத்து மன்னாவை அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாக வைத்து பலப்படுத்தி வர்றதுக்காக சோத்திரம். ஜோதிமணி ஆண்டிக்காக நன்றி செலுத்துகிறேன். அங்கிளுக்காக நன்றி ஆண்டவரே. அவங்க ஃபேமிலிக்காக நன்றி. எவ்வளோ அந்த காலையில எழுந்து அநேகருக்கு நீர் ஆண்டவரே ஒரு விழிப்பை கொடுத்து அநேகருக்கு ஆண்டவரே உன்னோட விலையேற்பட்ட வார்த்தைகளை கொடுக்கும்படியாக நீங்க காத்து வருகிற தயவுக்காக நன்றி ஆண்டவரே. ஞான களஞ்சி அங்கிளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஞான பாஸ்டர் அவருக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இன்னும் அநேகர தாசர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். சகோதர சகோதரிகள் எல்லாம் நீர் பலப்படுத்தி ஆவிலையும் சரீரத்திலையும் பலனை கொடுத்து அவங்களுக்கு வேண்டுகிற சரீர சுகத்தை கொடுங்க. யாரும் பலவீனப்பட்டு போயிடாதபடி, யாரும் சோர்ந்து போயிடாதபடி, யார் ஆண்டவரே மனம் கசந்து போகாதபடி நீர் தான் காத்துக்கொள்ளணும் ஏசப்பா. உதவி செய்யுங்க. வியாதி உள்ளவர்களுக்கு நல்லா சுகத்தை கொடுங்க. வியாதியிலிருந்து பரிபூர்ண விடுதலை கொடுங்க. இந்த கேன்சர் வியாதி ஆண்டவரே ஏசப்பா, மன அழுத்தின் வியாதி ஆண்டவரே, முறுமுறுக்கிற ஆவி, பொல்லாத சிந்தனத்தின் ஆவி, ஜென்ம சுபாவத்தின் ஆவி எது எனக்குள்ள எங்களுக்குள்ள எது அணுகாதபடி அதெல்லாம் ஏசப்பா உம்மோட வார்த்தையினால உம்மோட ரத்தத்தினால எல்லாம் கழுவுப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு நீங்கள் எங்களோடும் நானும் உங்களோடும் இருக்க எங்களுக்கு நீர் ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. உதவி செய்யுங்க. நீர் தயவு காட்டுங்க ஆண்டவரே, தயவு காட்டுங்க. இந்த நாளில் அநேகர் மூத்த அடியார்கள் எல்லாம் பலப்படுத்துங்க. இந்த பணியினால யாரும் சோர்ந்து போயிடாதபடி, பலவீனப்பட்டு போயிடாதபடி ஏசப்பா நீர் காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். எங்க தேசத்து தலைவர் மேலே இரக்கமாறும், அவங்களுக்கு நன்மை செய்யவும் தீமையான காரியங்கள் எல்லாம் விலகி காத்துக்கொள்ள நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே, உதவி செய்யுங்க. மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தையும் தேவனுக்கு உமக்கு பயப்படுற பயத்தையும் தந்து நீர் காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, காத்துக்கொள்ளுங்க. அந்த சகோதரிங்கூட ஆண்டவரே வீடு கட்டுறதுக்காக எவ்வளோ பிரயாசப்படுகிறாங்க, அதுலேயும் கூட நீர் கிருப காட்டும், தயவு காட்டும் ஆண்டவரே. அந்த சகோதரன் கூட ஆண்டவரே பட்டா இல்லாத இடங்களில ஆண்டவரே அவர் பகுதியில எல்லாம் பட்டா இல்லாதபடி எவ்வளோ சிரமப்படுகிறார். ஏசப்பா நீர் தான் உதவி செய்து அதுக்குண்டான அதிகாரம் அதுக்குண்டான ஆபீசர்கள் எல்லாம் பார்க்க நீர் கிரியை செய்யுங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. நீர் தயவு காட்டும், தயவு காட்டும். அநேகர் ஜூன் மீட்டிங்ல எவ்வளோ ஆண்டவர் ஏசப்பா ஜெபத்துக்காக விண்ணப்பம் பண்ணுகிறாங்க. ஜெபத்துக்காக எவ்வளோ இருக்கிறது ஏசப்பா, அதெல்லாம் நீர் தெரிந்தவராகவும் அறிந்தவராக இருக்கிறீர் ஏசப்பா. உம்மோட கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது பார்க்கிறோம் ஏசப்பா. நீர் தான் உதவி செய்து ஒவ்வொருத்தரின் தேவைகளை தகப்பனே நீர் பூர்ணப்படுத்தி வர்றதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மோட ஆலோசனை, உம்மோட தயவு எவ்வளோ எங்களுக்கு அது ஒரு ஆண்டவரே ஏசப்பா பலம் மனம் பாதுகாப்பா இருக்கிறதா, பலமா இருக்கிறது பார்க்கிறோம் ஏசப்பா. நீர் உதவி செய்யுங்க, தயவு காட்டுங்க. அதுபோல எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் ஆத்துமாக்கள் எல்லாம் அறிந்து கொள்ள ஏற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும் சொந்த பந்தமெல்லாம் ரட்சகராய் உம்மை காங்கத்தக்கதான உதவி செய்யுங்க ஆண்டவரே. உங்களுக்கு சித்தமான எங்களுக்கு சென்னிமலை பட்டணத்திலும் கூட ஆண்டவரே ஆராதிக்க நீர் கிரியை செய்யும். தடைகளெல்லாம் நீக்கி உன்னோட பிரசங்கத்தை வையும். என் பாவம், என் மூதாரி பாவம், என்னோட பெற்றோர் பாவம் எது ஊழியத்துக்கு தடை இல்லாதபடி ஏசப்பா நீர் தான் உதவி செய்து ஊழியங்கள் நல்ல முறையா நடக்க நீர் கிரியை செய்யும். இந்த புதிய ஆண்டுல ஆண்டவரே அங்கங்க திறப்புகளை தார ஆண்டவரே. எவ்வளவு ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க, திறப்புகளோ கொஞ்சமா இருக்கிறத பார்க்கிறோம். திறப்புகளை இன்னும் அதிக இடத்துல தாரு தாரு ஆண்டவரே உதவி செய்யும். மக்கள் ஆண்டவரே எது எங்க சந்தோஷம் கிடைக்கும், எங்க சமாதானம் கிடைக்கும்னு அலைந்து திரியிறாங்க ஆண்டவரே. திறப்புகளை கொடுத்து உன் வார்த்தை அநேகர் மக்கள் கேட்கத்தக்கதான உதவி செய்யுங்க. தயவு காட்டுங்க, இரக்கத்தை கொடுங்க. அதுபோல ஆண்டவரே நீராமே பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இந்த ஜூன் மீட்டிங் கூட அநேகர் ஆத்துமாக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறத பார்க்கிறேன். நன்றி அப்பா, நன்றி. அதுபோல ஏசப்பா உம்மோட கிருபை ஒவ்வொருத்தர் மத்தியில இருந்து தாங்கி வர்றதுக்காக சோத்திரம். வாலிபர் பிள்ளைகளையும் வாலிபர் பையங்களை எல்லாம் எழுப்பி கொடுங்க. சிறு பிள்ளைகளை எழுப்பி கொடுங்க, சிறு பையங்களை எழுப்பி கொடுங்க. யாரும் பலவீனப்பட்டு போயிடாதபடி, சோர்ந்து போயிடாதபடி பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. இந்த நாளை என் மனைவி நிடியாக்காக ஜெபிக்கிறோம். என் மகன் ஜேக்கப்புக்காக ஜெபிக்கிறேன், ஜோசப்புக்காக ஜெபிக்கிறேன். என் பிள்ளைகள் எல்லாம் நீர் காத்து பராமரித்து வர்றதுக்காக சோத்திரம். என் பிள்ளைகள் உம்மை தேடணும், மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும், ஆவிக்குரிய பிள்ளைகளாக எழும்ப ஆண்டவரே நீர் உதவி செய்யும். நானும் நாங்கள் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, உம்மோட கிருபையினால தான், தயவுனால நாங்கள் நிலைத்திருக்கிறோம் ஏசப்பா. நீர் தான் உதவி செய்து நாமத்தை மையப்படுத்த நீர் உதவி செய்யும். இந்த நாளில் கூட ஆண்டவரே இந்த டவர் ப்ராப்ளம் எது இல்லாதபடி உன்னோட பிள்ளைகள் தெளிவாக வார்த்தை கொடுக்க நீர் உதவி செய்யும். உன்னோட பிள்ளைகள் இருக்கிற இடங்களில் நீர் கூட இரும் ஆண்டவரே, நீர் மகிமைப்படும் ஆண்டவரே. யோசுவாக்கு சொன்னது போல நீர் போகிற இடமெல்லாம் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருப்பார் என்று சொன்னீர் ஆண்டவரே. உமக்கு முன்பாக ஒருவர் நிற்பதில்லை என்று சொன்னீர் ஆண்டவரே. அதுபோல நாங்கள் ஒவ்வொரு நாளும் உன் வார்த்தையில சார்ந்திருக்கும் போது ஏசப்பா நீர் எங்களுக்கு எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் செய்கிற கிரிகளை தயவுக்காக சோத்திரம், நீர் மகிமைப்படுவதற்காக சோத்திரம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென். Thank you Anna, thank you. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்ப நம்ம ஜெபத்தோடு தேவ செய்தியை கேட்போம். Over to Arputhamani sister.
அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துல கூட ஒரு டாபிக் நெகேமியா. நெகேமியால டோட்டலா வெறும் பதிமூணு சாப்டர்ஸ் தான் இருக்கு. ஆனா அந்த பதிமூணு அதிகாரத்திலையும் ஒவ்வொரு அதிகாரமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரங்களாக இருக்குது. அவர் என்னென்ன பண்ணாரு, இந்த த்ரில்லிங் ஸ்டோரி அப்படிம்பாங்க இல்லைங்களா, அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்ற மாதிரி. சோ அந்த மாதிரியான ஒரு த்ரில்லிங் ஸ்டோரி கொண்டதாக வந்து இந்த நெகேமியா இருக்குதுங்க. எந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டாரு, எந்த அளவுக்கு வந்து ஓ தனி மனிதனா நின்னு செய்தார் அப்படிங்கறதான் வந்து இதுல ஒரு பெரிய விஷயமா இருந்தது. எவ்வளவு யோசித்தாரு, ஆண்டவருக்காக எவ்வளவு யோசித்தாரு, அவரோட சொந்த ஜனங்களுக்காக எவ்வளவு யோசித்தாரு, தன்னுடைய சொந்த தேசத்துக்காக எவ்வளவு யோசிச்சாரு, அதுக்காக அவர் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாரு அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன டாபிக்கா நம்ம பார்க்கலாம். நெகேமியா முதலாம் அதிகாரம் முதலாம் அதிகாரம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அவரோட மன வேதனையும் அவர் ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபம் பண்ண காரியம் மட்டுமே இருக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னா அரண்மனையில இருக்கும்போது வந்து ரெண்டு சகோதரர்கள் வராங்க. அவங்க கிட்ட வந்து கேக்குறாரு, எப்படி இருக்குது நம்மளோட தேசம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு விசாரிக்கிறாரு. அப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து ரொம்ப பாழடைஞ்சு போச்சு, அலங்கம் வந்து இடிக்கப்பட்டுருச்சு, அதுல இருக்கிற வாசல்கள் எல்லாமே அக்கினியினால வந்து சுட்டெரிக்கப்பட்டுருச்சு, எல்லாமே வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது அப்படின்னு அவங்க வந்து சொல்லும் போது, இந்த இந்த வார்த்தைகளை கேட்ட போது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி. எவ்வளவு காரியம் பண்றாரு பாத்தீங்களா? ஒரு தனி மனிதனா அவர் உட்கார்ந்து அழுகிறாரு, ஐயோ என்னோட தேசம் வந்து இப்படி இருக்குதே அப்படின்னு அந்த தேசத்துக்காக அவர் வந்து அழுகிறாரு, மன்றாடுறாரு, உபவாசம் பண்றாரு. உபவாசம் பண்ணி ஆண்டவரை பார்த்து கேட்கிறாரு, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே, உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராகி நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. எவ்வளவு கெஞ்சுறாரு பாத்தீங்களா? நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். மத்தவங்கள சொல்லலைங்க, நானும் என்னோட தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம், நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம். இதுக்கு வந்து நான் தான் ஆண்டவரே காரணம், என்னோட தேசம் வந்து இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நான் தான் ஆண்டவரே, என்னோட குடும்பம் தான் அப்படின்னு வந்து அவர் ஜெபம் பண்றாருங்க. மோசேக்கு கற்பித்த கற்ப கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாதே போனோம். நீங்கள் கட்டளையை மீறினால் நான் உங்களை ஜாதிகளுக்குள்ளே சிதறடிப்பேன் என்றும், நீங்கள் என்னிடத்தில் திரும்பி என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால் உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடையாந்தரத்தில் இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்றும். நீங்க வந்து யாருக்கு கட்டளை கொடுத்திருக்கீங்க? மோசேக்கு வந்து கட்டளை கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே, அந்த கட்டளை வந்து இப்ப எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. நான் வந்து நானும் என்னோட குடும்பமும் உம்மிடத்துல வரோம், எங்களோட பாவங்களை வந்து நாங்க அறிக்கையிடுறோம் அப்படின்னு வந்து அவர் அறிக்கை பண்றாருங்க. இன்றைக்கும் அது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் அப்படின்னு சொல்றாரு. இவர் யாரா இருந்தாரு அப்படின்னா, நெகேமியா வந்து அந்த அரண்மனையில நல்ல ஒரு ஹையஸ்ட் பொசிஷன்ல இருந்தாரு, பானபாத்திரக்காரன். இந்த பானபாத்திரக்காரனோட இது என்ன அப்படின்னு பார்த்தா, ராஜா போற ஃபுட்டை வந்து எந்த விஷமும் இல்லாம கரெக்டா இருக்குதா அப்படின்னு செக் பண்ணக்கூடிய காரியத்தை பாக்குறவங்க தான் இந்த பானபாத்திரக்காரங்க.
அவ்வளவு ஒரு ஒரு நம்பிக்கையான ஆளுதான் வைப்பாருங்க இல்லைங்களா. ராஜா வந்து எந்த அளவுக்கு அவரோட உயிருக்கு உத்தரவாதம் தரக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஆளைதான் அவர் வைப்பார். இவருக்கு வந்து நல்ல பொசிஷன்ல இருக்காரு, வெல் செட்டில்ட், பானபாத்திரக்காரன், ராஜாவுக்கு நம்பிக்கையான மனுஷன். இவர் பாட்டுக்கு இவர் வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். இவர் வந்து தன்னுடைய தேசத்துக்காக கவலைப்படணும்ன்ற அவசியமே கிடையாது. ஆனா என்ன பண்றாரு அப்படின்னா, ஐயோ என்னோட தேசத்துக்காக நான் வந்து ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு வந்து அவர் யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அடுத்து ராஜா வந்து கேக்குறாரு, உனக்கு வியாதி இல்லையே, ஏன் உன்னோட இது வந்து உன்னோட மனதின் துக்கமே தவிர வேறொன்றும் இல்லையே அப்படிங்கும்போது ஒரு அருமையான ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்களேன். ராஜா என்றென்றைக்கும் வாழ்க, என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும் போது நான் துக்க முகத்தோடு இராதிருப்பது எப்படி அப்படின்னு கேக்குறாரு. ஏன் இவ்வளவு துக்கமுகமா இருக்கிற அப்படின்னு ராஜா கேட்கும்போது அவரோட வார்த்தை பாத்தீங்களா, என்னோட நான் என்னோட மூதாதையர்கள் இருந்த இடமெல்லாம் கல்லறைகள் எல்லாமே இன்னைக்கு வந்து சுட்டெரிக்கப்பட்டு போச்சு ராஜா, நான் எப்படி துக்கமுகம் இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் ராஜா வந்து இதுக்காக நீ என்ன பண்ணணும், எத்தனை நாள் எடுக்கும் எல்லாமே கேட்டு அவரை வந்து நல்ல பரிவாரங்களோட அனுப்பிச்சு வைக்கிறாரு. போய் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னா ரொம்ப ஒரு பிரேயர்ஃபுல்லோட போறாரு. அவ்வளோ ஜெபம் பண்றாரு இந்த காரியங்களுக்காக. அந்த அளவுக்கு வந்து ஆண்டவர்கிட்ட கெஞ்சுறாரு, எங்களுக்கு இறங்குங்க ஆண்டவரே, நீங்க இறங்கிதான் ஆகணும், மோசேக்கு நீங்க கட்டளை கொடுத்துருக்கீங்கல்ல, நாங்க எங்களோட பாவங்களை எல்லாம் அறிக்கையிடுறோம், நீங்க எங்களுக்கு இறங்குங்க, எப்படியாவது வந்து எருசலேமோட அலங்கம் கட்டப்படணும் அப்படிங்கிறதுல வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் பர்சனா இருக்கிறார். எந்த விதத்திலும் இது கைவிடப்படக்கூடாது, எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி அப்படின்னு அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு எடுக்கிறாரு. நம்ம ஆண்டவருக்காக அவ்வளோ ஒரு வைராக்கியத்தோட நம்ம இருக்கிறோமா, ஆண்டவர் மேல வந்து நம்பிக்கை வைக்கிறோமா, ஆண்டவர் வந்து நீ கை கூட வர பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கை வந்து நம்மளுக்கு இருக்கா? எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல வந்து ஒரு நெகட்டிவிட்டி யோசிப்போம், இது நடக்குமா இது நடக்காதா அப்படின்னு யோசிப்போம். ஆனா இங்க பாருங்க, ஆண்டவர் கை கூடி வர பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கையோட வந்து நெகேமியா போறாரு. இதுலயே பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, என் தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். ராஜா வந்து போயிட்டு வா, ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்களை வந்து அனுப்பிச்சு வைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்களா. அவ்வளோ ராஜா வந்து சரி பரவாயில்ல நீ போயிட்டு வா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வா அப்படின்னு வந்து அனுப்பிச்சு வைக்கிறாரு. இதுல வந்து என்ன அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னா, அங்க இருக்கிறவங்களுக்கு ரொம்ப விசனமாகுது. ஓ இவங்க வந்து இது எல்லாத்தையும் ரெடி பண்ண போறாங்களா அப்படின்னு வந்து ரொம்ப விசனமாகுது. அடுத்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சில மனுஷர்களை கூட்டி கொண்டு ராத்திரியில வந்து ஃபர்ஸ்ட் சோதனை பண்றாரு. எடுத்த உடனே போய் எடுத்தோமா கமுத்தோமான்னு ஸ்டார்ட் பண்ணல, சோதனை பண்றாரு. எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு மெதுவா போய் தெரியாம, அதுவும் ரகசியமா, அந்த நாட்டு ராஜாக்களுக்கு வந்து தெரியாம ரகசியமாய் போய் அந்த இடங்களை எல்லாமே வந்து அவரு சோதனை போடுறாரு. எப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்றாரு.
இதை வந்து எப்படி நம்ம கட்ட முடியும், இதுக்கு எப்படி எப்படி நம்ம கொண்டு வர முடியும், எந்த வழி மூலமா வந்து திங்ஸ் எல்லாம் கொண்டு வர முடியும் அப்படிங்கறது எல்லாமே வந்து அவர் வந்து பிளான் பண்றாரு. என்னன்னு பாருங்க, குப்பை மேட்டு வாசலுக்கு வந்து எருசலேமில் இடிந்து போன அலங்கத்தையும் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்ட அதன் வாசல்களையும் வந்து பார்வையிடுறாருங்க. ஒவ்வொன்றையா பார்வையிட்டு என்ன பண்றாருன்னா, அது வரைக்கும் அவர் யாருக்குமே சொல்லல. பார்வையிடுற வரைக்கும் நாங்க இப்படி பண்ண போறோம், அதை பண்ண போறோம், இது பண்ண யார்ட்டுமே சொல்லல. ரொம்ப ரகசியமா எல்லாத்தையும் பார்வையிட்டு பக்காவா பிளான் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆட்களை வந்து சேர்க்கிறாரு. இந்த மாதிரி நாங்க பண்ண போறோம், எனக்கு வந்து யார் யார் நீங்க ஹெல்ப் பண்ண போறீங்களோ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு எல்லா ஆட்களையும் வந்து ஒரு தலைமைத்துவம், ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து நெகேமியாட்டு இருந்தது. எல்லாத்தையும் சேர்த்தி நம்மளோட இடம் இப்படி இருக்குது, நம்மளோட நகரம் இப்படி இருக்குது, வாங்க போய் செய்யலாம் அப்படின்னு என்ன பண்றாரு அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களையா கூப்பிடுறாருங்க. அதுல என்ன ஒரு இது பாருங்களேன், பதினாறாவது வசனத்துல, நான் போனதும் நான் செய்ததும் அதிகாரிகள் ஒருவருக்கும் தெரியாது, அது வரையில வந்து அவர் யாருக்குமே அறிவிக்கல. பின்பு நான் அவர்களை நோக்கி, எருசலேம் பாழாய் இருக்கிறதையும் அதன் வாசல்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நான் இருக்கிற சிறுமையும் பார்க்கிறீர்களே, நாம் இனி நிந்தைக்கு உள்ளாயிராத படிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து எழுந்து கட்டுவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்றாருங்க. இதை கேட்ட உடனே எல்லாருமே அக்செப்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? பாதி பேர் என்ன பண்றாங்கன்னு பாருங்களேன். இதை கேட்ட போது எங்களை பரியாசம் பண்ணி எங்களை நிந்தித்து, நீங்கள் செய்கிற இந்த காரியம் என்ன, நீங்கள் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ண போகிறீர்களே அப்படின்னு பாதி பேர் வந்து யாருமே எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? பாதி பேர் பரியாசம் பண்றாங்க, நிந்திக்கிறாங்க. ஆனா அதுக்கு அவர் ஆண்டவரே அவர் என்ன மறுமொழி சொல்றாரு பாருங்களேன். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகி நாங்கள் எழுந்து கட்டுவோம், உங்களுக்கு வந்து இதுல பங்கும் இல்ல பாகமும் இல்லை, யார் யார் வரலையோ அவங்களுக்கெல்லாம் பங்கு இல்ல பாகமும் இல்ல, ஆனா ஆண்டவரை நம்பி நாங்க எழுந்து கட்டுவோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பழைய வாசல், பள்ளத்தாக்கின் வாசல், குப்பை மேட்டு வாசல், ஊருணி வாசல், இது எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொன்றையா பழுது பாக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலயா வந்து நிறைய பேரு சின்ன சின்ன வேலைகள் கூட செய்திருக்காங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வாசலா ஒவ்வொரு வாசலா வந்து அவரு அவ்வளோ தூரம் வந்து ரெடி பண்ணிட்டு வர்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்க இப்ப கேக்குறாங்க, அந்த அந்த நாட்டோட ராஜாவும் சன்பல்லாத்தும் கேட்டுட்டு அவங்களுக்கு வந்து இப்போ பயங்கர பொறாமையாயிருது. எப்படி வந்து இவங்கனால வந்து முடியும் அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன். இந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன, அவர்களுக்கு இடம் அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ, பலியிடுவார்களோ, ஒரு நாளிலே முடித்து போடுவார்களோ, சுட்டெரித்து போடப்பட்டு மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கும் எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்றாரு. அவனால முடிஞ்சிருமா? இப்படி பாழா கிடக்குது, இது அவங்களால கட்ட முடியுமா? இந்த இதை போய் இவங்க கட்டுறோன்னு ஒரு இப்படி ஒரு எஃபர்ட் போட்டு வராங்களே, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து கிண்டல் அடிக்கிறாங்க. அடுத்து வந்து இவர் அது அவருக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து எங்களுக்கு மனமடி உண்டாக்கிறாதீங்க ஆண்டவரே. ரொம்ப மனமடி உண்டாக்க வந்து அவங்க பேசுறாங்க. ஆனாலும் வந்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆண்டவரை நம்பி மத்தவங்க எல்லாருமே ஒரு அளவு வேலைக்கு வந்து ஆவலா இருக்கிறாங்க. சோ அவங்கள வச்சு என்ன பண்றாரு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இது பண்றாருங்க. அடுத்து என்ன பண்றாருன்னா இவங்க ஆப்போசிட்டா வர ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே ஜாமம் காக்கிறதுக்கு நைட்டும் பகலும் வாட்ச்மேனுக்காக வந்து நிறைய பேர்த்த வந்து அதுல போடுறாருங்க. இதுல பாருங்க பதினாலாவது வசனம், நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல இங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சின்ன வந்து ஒரு பிரச்சனைகள் வருது. சோ அதுல அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். அதை நான் பார்த்து பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி, அவர்களுக்கு பயப்படாதிருங்கள், நீங்கள் மகத்துவமும் பயங்கரமான ஆண்டவரை நினைத்து உங்கள் சகோதரருக்காகவும் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமார்த்திகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள். இவ்வளவு என்கரேஜ் பண்றாரு பாத்தீங்களா? பேசுறவங்க என்ன வேணாலும் பேசட்டும், என்ன பிரச்சனை வேணா வரட்டும், ஆனா நீங்க வந்து உங்க ஃபேமிலிக்காக ஆண்டவருக்காக நீங்க இதை செய்யுங்க அப்படின்னு வந்து அவ்வளோ வந்து அவரை என்கரேஜ் பண்றாங்க. என்கரேஜ் பண்ணிட்டு ஒவ்வொருத்தவங்களையா வந்து இது பண்றாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் ஆப்போசிட்டா வராங்க. இப்போ உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நிறைய பேர்த்த காவலுக்கு வந்து போட வேண்டியதா இருக்குது. நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, ஈட்டிகளையும் பரிசைகளையும் வில்லுகளையும் கவசங்களையும் பிடித்து நின்றார்கள். அதுல வந்து பிரிச்சிடுறாரு. எல்லாருமே இப்ப வந்து அலங்கத்தை கட்டுற போக முடியல, பிரிச்சிடுறாரு. நீங்க பாதி பேர் வந்து காவலுக்கு இருங்க, பாதி பேர் வந்து வேலை செய்யுங்க. அதுலயும் பாருங்க, அப்புறம் கடைசியாக ஆக ரொம்பவே வந்து போராட்டம் வரும்போது என்ன பண்ணாங்கன்னு பாருங்களேன். பதினேழாம் வசனத்துல அலங்கத்திலே கட்டுண்டவர்களையும் கட்டுகிறவர்களையும் சுமை சுமக்கிறவர்களும் சுமை ஏற்றுகிறவர்களும் அவரவர் ஒரு கையினாலே வேலை செய்து மறு கையினாலே ஆயுதம் பிடித்திருந்தார்களாம். வேலை செய்யறதே பெரிய விஷயங்க. அதுலயும் ஒரு கையில ஆயுதத்தை பிடிச்சிட்டு ஒரு கையில வந்து வேலை செய்தாங்களாம். அப்ப எந்த அளவுக்கு வந்து அவங்க ஆண்டவரோட இடத்த வந்து கட்டணும், அந்த மதில் சுவர் வந்து கட்டியே ஆகணும் அப்படிங்கறதுல வந்து எவ்வளவு மும்முரமா இருந்திருப்பாங்க பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய கஷ்டம். யாராவது கண்ணிலையும் பார்த்துட்டு இருக்கணும், யாராவது எதிரிகள் வராங்களா, ஏதாவது நடக்குதான்னு அங்கேயும் வாட்ச் பண்ணணும், கையில ஆயுதத்தையும் பிடிக்கணும், ஒரு கையில வேலையும் செய்யணும். எந்த அளவுக்கு அவங்க சிரமப்பட்டிருப்பாங்கன்னு பாத்தீங்களா? ஆனா ஆண்டவர் வந்து தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார், கண்டிப்பா வந்து நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க அப்படின்னு இவர் என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கிறாருங்க. ஒவ்வொரு அதிகாரத்திலேயா பார்த்தா மொத்தமே இருக்கிறது பதிமூணு அதிகாரம் தான். ஆனா பதிமூணு அதிகாரத்தை நீங்க படிச்சீங்கன்னா லாஸ்ட் ஒரு ரெண்டு தான் அட்டவணைகள் வருது, யார் யார் உள்ள போலான்னு. மத்தது எல்லாமே அவரு பட்ட பாடுகள், அதுக்காக எத்தனை அவர் ஸ்டெப்ஸ் எடுக்கிறார், எவ்வளவு பிரச்சனைகள் வருது. ஒரு வட்டி காசுக்காக வந்து ஒரு பிரச்சனை பண்றாங்க. அப்போ உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு நாங்க மட்டும்தான் இது பண்ணணுமா, நீங்க இது பண்ண மாட்டீங்களா, நாங்க அவங்களுக்கு தானியம் கொடுத்தோம், நாங்க அவங்களுக்கு இவ்வளவு பணம் கொடுத்தோம், எங்களுக்கு வட்டி காசு வரல அப்படின்னு எல்லாமே வந்து அவர் சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். ஆஹ் இனி அவர்களிடத்தில் நாங்க கேட்க மாட்டோம், நீர் சொல்லுகிறபடியே செய்வோம் என்றார்கள். அப்பொழுது அவர்களை அழைச்சு ஆணையிட்டுவார், நான் என் வஸ்திரத்தை உதறி போட்டு இப்படி இந்த வார்த்தையை நிறைவேற்றாத எந்த மனிதனையும் அவன் வீட்டிலும் அவன் சம்பாத்தியத்திலும் இருந்து தேவன் உதறி போட கடவார். இந்த சபையார் எல்லாருமே உடனே என்ன சொல்றாங்க, ஆமேன், பரவாயில்லைங்க, நாங்க இனிமேல் வட்டி எல்லாம் வாங்க மாட்டோம், அவங்க உங்களுக்கு உண்டான காசை நாங்க அவங்களுக்கு கொடுத்துறோம் அப்படின்னு அவர் சொல்றத வந்து கர்த்தரை துதித்தார்கள். அவர் என்ன சொல்றாரோ அதுக்கேற்ற மாதிரி ஆமென், ஒரே வார்த்தை அவங்க ஆமென் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டாங்க.
அடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமா கட்டி முடிக்குதுங்க. கட்டி முடிக்கும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் இவர் கூப்பிடுறாங்க, இல்ல நீங்க வந்து கட்டக்கூடாது, நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு அப்புறமா கட்டலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்ப அந்த பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவர் என்ன சொல்றாரு பாருங்களேன், ஆறாம் அதிகாரத்துல மூணாவது வசனம், அப்பொழுது நான் அவர்களிடத்துல ஆள் ஆட்களை அனுப்பி, நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது. இவங்க என்னங்கிறாங்க, வாங்க நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு அப்புறமா நீங்க ஸ்டார்ட். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சின்ன வேலையை பார்த்துட்டு இருக்கல, ஆண்டவருக்காக நான் பெரிய வேலையை வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்தில் வருகிறதுனால அதை அது மெனக்கட்டு போகிறோம் இல்லையா, அந்த வேலை வந்து எனக்கு அந்த வேலை தான் முக்கியம், உங்ககிட்ட வந்து இப்ப பேசுறது எனக்கு முக்கியம் இல்லை, அது வந்து மெனக்கெடக்கூடாது, அதனால வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு நாலு தடவை சொல்லி விடுறாங்க. நாலு தடவையும் அவர் வந்து இதே ரிப்ளை தான் கொடுக்குறாரு, நான் வந்து மெனக்கெட்டு நான் வரமாட்டேன், எனக்கு வந்து ஆண்டவரோட காரியம் தான் முக்கியம் அப்படிங்கிறதுல வந்து அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. ஒவ்வொரு தடவையும் பாத்தீங்கன்னா ஜெபத்தோட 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 எந்த அளவுக்கு வந்து அவங்களால முடியுமோ அவ்வளோ வந்து அவர் ஜெபத்திலேயே வந்து அவர் கொண்டு போறாரு. ஒவ்வொருத்தவங்களுக்காக பிளான் பண்றாரு, அவ்வளோ வந்து வெல் பிளான்டா யார் எப்படி வந்தா அதை மடக்க முடியும், எந்த விதத்துல வந்து இவங்களுக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருக்க முடியும், எதுவுமே அவர் வந்து சாதாரணமா பண்ணவே இல்லை. யா எந்த எந்தெந்த விதத்துல வந்து நம்ம பண்ண முடியுமோ, எவ்வளவு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அந்த பாதுகாப்பையும் அவர் கொடுக்குறாரு, அதுக்குண்டான பாதுகாப்பையும் கொடுக்குறாரு. ஒவ்வொருத்தவங்களையும் வந்து அந்த அளவுக்கு அவர் கையாளுறாரு. இதுல பாத்தீங்கன்னா எருசலேம் வந்து ஒரு அவநம்பிக்கையான நிலைமையில இருந்தது, ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத வந்து அவரு உணர்றாரு. நம்மளோட நாடு வந்து ஒரு பலவீனமான நிலையில இருக்குதே அப்படிங்கிறத அவர் யோசிக்கும் போது ஃபர்ஸ்ட் வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா உணர்றாரு. ஐயோ என்னோட நாடு இவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குதே அப்படிங்கிறத வந்து அவர் உணர்றாரு. அந்த உணர்வு வந்து நம்ம கிட்ட இருக்குதா, என்னோட குடும்பம் இப்படி இருக்குதே, என்னோட நாடு இப்படி இருக்குதே அப்படின்ற அந்த உணர்வு வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்தால் மட்டுமே அடுத்த காரியத்துக்காக நம்ம போக முடியும். அந்த உணர்வுள்ள இருதயத்தை வந்து நாம கொண்டிருக்கிறோமா? அடுத்தது கடவுள் மீது நம்பிக்கை. ஆண்டவர் கண்டிப்பா எனக்கு இந்த காரியத்துல உதவி செய்வார் அப்படின்றத வந்து அவர் நம்பினார். அடுத்தது எவ்வளவுதான் தடை வந்தாலும் நான் இதை வந்து கட்டிதான் முடிப்பேன். எவ்வளவு அவரை வந்து இது பண்ணாங்க, ஏளனமா பேசினாங்க, கிண்டல் அடிச்சாங்க, அவருக்கு விரோதமா எத்தனையோ காரியங்களை போட்டாங்க. ஆனாலும் கடவுளுக்கான லட்சியத்தோட அவர் இருந்தார். கண்டிப்பா நான் செய்வேன், விடாமுயற்சி. பாதியில விட்டுட்டு வந்திருக்கலாம். இடையில சொல்றாங்க, ஐயோ இன்னும் எவ்வளவு இருக்குது, இவ்வளவு நம்மளால முடியுமான்னு. அப்போ அவங்களை எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா விடாமுயற்சியோட கட்டுறாரு. அடுத்து தலைமைத்துவம். இந்த தலைமைத்துவம் கண்டிப்பா நம்மளுக்கு வேணும். நம்ம வந்து மத்தவங்களை இருப்ப அவங்க பண்ணட்டும் இவங்க பண்ணட்டும், அவங்க ஊழியக்காரவங்க இருக்காங்க பண்ணட்டும், அந்த மாதிரி நம்ம நினைக்காம நம்ம வந்து தலைமைத்துவம் எடுத்து பண்றோமா, ஆண்டவருக்காக நம்ம வந்து நிற்கிறோமா. அடுத்து பாத்தீங்கன்னா உயர்தர நிலைகள், ஒரு குவாலிட்டியா வந்து அவர் பண்ணாருங்க. எதையுமே டக்கு டக்கு டக்குன்னு பண்ணல, கரெக்டா பிளான் பண்றாரு, போய் சோதனை பண்றாரு, ஃபுல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிறாரு, எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிறாரு. யாருக்குமே அவர் பயப்படல. அப்புறம் மெயினா ஜெபம்.
அந்த ஜெபத்தினாலேயே அவரை வந்து கொண்டு போனாருங்க. அவ்வளோ ஒரு பிரேயர்ஃபுல் லைஃபோட கண்டிப்பா இந்த அலங்கன் அலங்கத்தை வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்ற வந்து ஒரு அவ்வளோ ஒரு பிரார்த்தனையோட அவர் வந்து அதை பண்ணாருங்க. திட்டமிட்டு செய்வது. அடுத்து வந்து ரொம்ப பிளான் பண்றாரு, எப்படி எப்படி பண்ணலாம், என்ன ஏது, எத்தனை பேர்த்த சேர்த்தலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அட்டவணை போடுறாரு. எல்லாம் முடிச்ச உடனே இந்த இவங்க உங்களுக்கு வந்து இதுல இவ்வளவு இவ்வளவு பங்கு அப்படிங்கறத வந்து அட்டவணை போடுறாரு. எல்லாமே ப்ராப்பரா அவர் பண்றாரு. அதுலயும் வந்து ஏன் எங்களுக்கு கிடைக்கலன்னு ஒரு பிரச்சனை வருது. அப்ப அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு, நீங்க இந்த இந்த மாதிரி இருந்ததுனால உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்றது வந்து அவங்களையும் வந்து சமாதானம் பண்றாரு. அடுத்து எதிர்ப்பின் மத்தியிலும் அவர் கைவிடவில்லை. இவ்வளவு ஒரு எதிர்ப்பு வந்துச்சு, ஆனாலும் அதன் மத்தியிலும் அதை வந்து அவர் கைவிட்டுட்டு அதை விட்டு வெளியே வரல. அடுத்த கர்த்தருடைய வேலையை செய்யறதுக்கு வந்து அவ்வளவு வைராக்கியம் கொண்டவராக இருந்தார். இந்த பத்து காரியங்கள் கண்டிப்பா நெகேமியாட்ட இருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள். அவ்வளவு ஒரு வைராக்கியத்தோட செய்யறாரு. கண்டிப்பா இந்த அலங்கத்தை நான் கட்டி முடிச்சுதான் ஆவேன், யார் என்ன சொன்னாலும் சரி, எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் சரி, யார் என்ன தடைகள் போட்டாலும் சரி, எங்களை எதிர்த்து எத்தனை பேர் வந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த அலங்கத்தை நான் கட்டி முடிப்பேன் அப்படின்னு. ரொம்ப வருஷமெல்லாம் எடுக்கலைங்க, பல வருஷங்கள்லாம் எடுக்கலைங்க. எத்தனை நாள் கட்டினாரு யாராவது சொல்ல முடியுங்களா? அலங்கம் எத்தனை நாட்கள்ல கட்டி முடிக்கப்பட்டது யாராவது சொல்லுங்க.
ஐம்பத்தி ரெண்டு நாட்கள்.
வெறும் ஐம்பத்தி ரெண்டு நாளுங்க, டூ மந்த்ஸும் கூட இல்ல, வெறும் ஐம்பத்தி ரெண்டே நாள்ல வந்து எவ்வளோ பெரிய ஏரியா, எத்தனை காரியங்கள் ஆனாலும் வெறும் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள்ல வந்து அந்த அலங்கம் ஃபுல்லா வந்து கட்டப்பட்டது. ஒரே ஒரு தனி மனிதனோட ஒரு பிரயாசம். ஒருத்தர் தான் நினைச்சாரு, நிறைய பேர்லாம் நினைக்கல, ஒரே ஒருத்தர் நினைச்சாரு. தானியேல் ஐயா மாதிரி இவர் நெகேமியா ஒரு ஆள் நினைக்கிறார், ஐயோ நம்மளோட அலங்கம் கட்டப்படணுமே, இவ்வளோ வந்து மோசமான ஒரு நிலைமையில இருக்குதே அப்படின்னு அவர் ஒருத்தரோட நினைவு எந்த அளவுக்கு வந்து அவரை கரெக்டா கொண்டு போச்சுங்க. அள வெறும் ஐம்பத்தி ரெண்டு நாள்ல வெல் பிளான்டோட அவ்வளோ பெரிய அலங்கத்தை வந்து அவர் கட்டி முடிக்கிறார். ஃபுல்லா வந்து யார் உள்ள வர முடியாத அளவுக்கு எல்லாத்தையுமே தூர்வாரி பெரிய ஒரு காம்பவுண்ட் சுவர். அதை வந்து இன்னுமே அதை சொல்லுவாங்க, யாருமே உள்ள போக முடியாது, வெளியே வர முடியாது அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து அதோட அலங்கத்தை வந்து அவர் கட்டி முடிக்கிறார். எவ்வளவு பெரிய காரியம் பாத்தீங்களா? ஆண்டவருக்காக எவ்வளவு பக்தி வைராக்கியம் பாத்தீங்களா? என்னோட தேசம் நல்லா இருக்கணும், என்னோட மூதாதையர் இருந்த இடம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு எஃபர்ட்ஸ் போடுறாரு பாத்தீங்களா? அவரோட காரியங்கள், அவரோட பக்தி வைராக்கியம், அவரோட ஜெபம். நீங்க எனக்கு மோசேக்கு சொன்னீங்களா ஆண்டவரே, அதை நிறைவேற்றி கொடுங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோம் தான், நாங்க பாவம் செய்தோம் தான், ஆனா இன்னைக்கு நாங்க எல்லாமே மனம் திரும்புறோம், உங்க இடத்துல நாங்க வரோம், எங்களுக்கு எல்லா காரியத்தையும் நீங்க செய்து கொடுங்க, கண்டிப்பா நீங்க இதை செய்து கொடுங்க. ஜெபத்தோட ஒரு வேண்டுதலோட உபவாசத்தோட அவ்வளவு அழகா வெறும் ஐம்பத்தி ரெண்டு நாள்ல வந்து அதை கட்டி முடிக்க முடிஞ்சது.
நாமளும் நம்மளுக்காக, நம்மளோட குடும்பங்களுக்காக, நம்மளோட தேசங்களுக்காக இந்த மாதிரி ஒரு உணர்வுள்ளவர்களாக நாம இருக்கிறோமா? நெகேமியாக்கு இருந்த உணர்வு நம்மளுக்கு இருக்குதா? நெகேமியாக்கு இருந்த பக்தி வைராக்கியம் நம்மளுக்கு இருக்குதா? நெகேமியாக்கு இருந்த ஜெபம் நம்மளுக்கு இருக்குதா? அவர் வந்து எந்த அளவுக்கு எல்லாத்தையுமே கூட்டி வச்சு ஒரு தலைமைத்துவத்தோட அவர் பண்ணாரோ அது வந்து நம்ம பண்றோமா? இல்ல சர்ச்சுக்கு வரவங்களுக்கு பாதி பேத்துக்கு நம்ம இடரல் கொண்டு வரவர்களா இருக்கிறோமா? தேவையில்லாத பேச்சுகளை பேசி அவங்க அடுத்த வாரம் சர்ச்சுக்கே வர முடியாத மாதிரி நம்ம பண்றோமா? இல்ல எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஒரு பிளெஸ்ஸிங்கா நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். Thank you uncle.
ஒரு சின்ன ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம் அற்புதமணி.
அன்பும் இருக்கும் இந்த ஆண்டவரே, எங்களுக்கு நாளை தந்த கிருபைக்காகவுமே நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. இந்த ஒரு நல்ல நீர் எங்களுக்கு இந்த ஒரு அதிகாலையில் வேலையில மண்டை வரும்படியாக நீர் தந்த சிலாக்கியத்திற்காகவுமே துதிக்கிறோம். இதோ நெகேமியாவின் வாழ்க்கையிலிருந்து நாங்க எவ்வளோ கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் இருக்கு. எவ்வளோ உமக்கும் வெறும் ஆண்டவரே உமக்கு முன்பாக ஒரு பக்தி வைராக்கியத்தோடு இருந்தார், ஜெபம் பண்ணாரு, உபவாசிச்சாரு, மனம் திரும்பினாரு. ஆண்டவரே மற்றவர்களை மனம் திரும்ப வச்சாரு, மற்றவர்களை ஆண்டவரை என்கரேஜ் பண்ணாரு. எவ்வளோ ஆண்டவரே பரவாயில்ல வாங்க நம்ம செய்யலாம்னு என்கரேஜ் பண்ணாரு. எல்லா எதிர்ப்பையும் விட்டுருங்க, நீங்க உங்க குடும்பத்துக்காக செய்யுங்க, உங்க பிள்ளைகளுக்காக நீங்க செய்யுங்கன்னு எவ்வளவு என்கரேஜ் பண்ணாரு. ஆண்டவரே அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி ஆண்டவரே நீர் எங்களுக்கு தாங்க. உமக்கு முன்பாக ஆண்டவரே நாங்கள் எல்லா காரியத்துக்கும் தைரியம் உள்ளவர்களாக, எது வந்தாலும் பரவாயில்ல பார்க்கலான்ற தைரியத்தோடு ஆண்டவரே நாங்கள் செய்யக்கூடியவர்களாக நீர் எங்களை மாற்றுங்க. அதிகமான உம்முடைய இரக்கத்தோடு உம்முடைய கிருபையோடு நாங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவரே செய்யக்கூடியவர்களாக நீர் எங்களுக்கு மாற்றுங்க. எவ்வளோ பிளான்டா என்ன பண்ணலாங்கிறத வந்து எவ்வளோ ஆலோசனை பண்ணி ஆண்டவரே எவ்வளோ காரியங்களை அவர் மேற்கொண்டார். அதே மாதிரியாக நாங்களும் ஆண்டவரே எங்களோட வாழ்க்கையில உண்மை ஆண்டவரை பற்றி கொள்ளவும் உமக்காக ஆண்டவரே நாங்கள் எழும்பவும் நீர் உதவி செய்யுங்க. எல்லா இயேசு கிறிஸ்துவின் தாய்மையோடு கெஞ்சி கொஞ்சம் நல்ல.